சாகுபடி செய்யும் முன்னோடி விவசாயிகளே, அண்மை காலத்தில் நிலவும் காலநிலை மாற்றங்களால் பகல் நேரத்தில் அதிக உஷ்ணம், ஒரு சில இடங்களில் அதிகளவு மழை இரவு நேரத்தில் ஆகிய சூழ்நிலையில் இந்த ஒட்டு ரக தென்னை சாகுபடியில் ஐந்து வயது உட்பட்ட மரங்களில் இந்த தென்னை சிகப்பு கூன் வண்டுடைய தாக்குதல் தென்படுகிறது. இந்த சிகப்பு கூன் வண்டுடைய தாக்குதல் அறிகுறிகள் என்னவென்றால், இந்த தாக்கப்பட்ட மரங்களில் சிறு துவாரங்கள் மூலமாகவும் அந்த ஒரு சீழ் போன்ற ஒரு பழுப்பு நிறமான திரவம் வெளிவரும். அது நாம் விவசாயிகள் சரியாக கவனிக்காவிட்டால் நாளடைவில் அது உள்ளாரே சென்று இந்த கூன் வண்டுகளும் அதனுடைய கிரப்புழுக்களும் உள்ளாரே துளை போட்டுக்கொண்டு அதனுடைய முடிவாக அந்த மட்டைகளெல்லாம் மஞ்சள் நிறமாக மாறி எல்லாமே காய்ந்துவிடும். ஒரு கட்டத்தில் பார்த்தோமானால் அந்த மரங்கள் அப்படியே காய்ந்து வேரோடு சாய்ந்து விடும். இதுதான் இந்த சிகப்பு கூனுடைய தாக்குதல் அறிகுறிகள். இதை பார்த்துருங்களா, இந்த அளவுக்கு இதனுடைய தாக்கம் தென்படுகிறது. இந்த சக்கைகள் போன்று வெளியிலே வெளியே வரும் இந்த கூன் வண்டுகள் இதுதான். எனவே இதனை ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்த முறையான கண்காணிப்பு அவசியம் இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இதே மாதிரி ஒட்டுக்கன்றுகளில் அவ்வப்பொழுது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை முறையாக சுத்தம் செய்ய வேண்டும். சுகாதாரம் முக்கியமானது. சுத்தம் செய்யும் போது இதே மாதிரி வந்து சீழ்வடிகள் அப்படி தென்படும் போது ஆரம்பத்திலே நாம் கண்காணிப்பு சரியாக இருக்குமானால் அந்த துவாரத்தில் உள்ள சக்கைகளை சரியாக எடுத்துவிட்டு அதை உள்ளார இருக்கின்ற அந்த கிரப்புழுக்கள் இந்த கூன் வண்டுகளை சேகரித்து எரித்துவிட்டு அதன் வழியே இமிடாக்ளோர்பிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் என்ற பூச்சிக்கொல்லினை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி என்ற அளவில் கலந்து ஒரு சிரஞ்சு மூலமாக ஊசி மூலமாக அதில் நன்றாக ஏற்றி விட்டால் இந்த சிகப்பு கூன் வண்டுகள் அதனுடைய கிரப்புழுக்கள் தாய் வண்டுகளை அழித்து விடலாம். ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கு நுனி பகுதியில் காய்ப்பு இல்லாத பகுதியில் இதே இமிடாக்ளோபிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் என்ற பூச்சிக்கொல்லினை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி என்ற அளவில் அந்த நடு குருத்து பகுதியில் நன்றாக ஒரு லிட்டர் அளவிற்கு நன்றாக நனையும்படி ஊற்றி விட்டோமானால் அந்த மருந்து ஊடுருவி பாய்ந்து இந்த உள்ளார இருக்கின்ற அந்த கிரப்புழுக்கள் இந்த கூன் வண்டுகளை அழித்துவிடும். அடுத்தது முக்கியமான கட்டுப்பாடு முறை, இந்த சிகப்பு கூன் வண்டிற்கென்றே இனக்கவர்ச்சி பொறி உள்ளது. அந்த இனக்கவர்ச்சி பொறினை ஒரு ஏக்கருக்கு ஒன்று என்ற அளவில் அந்த வயல் ஓரத்தில் வரப்பு ஓரத்தில் நிறுவினால் இந்த வண்டுகளை எல்லாம் சேகரித்து அழித்து விடலாம். ஒரு மரத்திற்கு வேப்பங்கொட்டை வருடத்திற்கு இரண்டு முறை இரண்டு கிலோ என்ற அளவில் நன்றாக வேர்ப்பகுதியிலிட்டு தண்ணீர் பாய்ச்சி விட்டோமானால் இந்த கூன் வண்டுகள் தாக்குதலை கட்டுப்படுத்தி நல்ல மகசூல் எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.